வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க அந்த வீடு புது வீடு தானுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க இது. 1.5 சென்ட் லேண்ட் இல்லைங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வடக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூமு, மாடிக்கு போகிற படின்னு சகல வசதிகளோடய இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க. 11க்கு 11ங்கிற சைஸில் நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. வித் பூஜை ரூமுங்க. பெட்ரூமில் வந்துங்க அட்டாச் பாத்ரூமோடையே வந்துடும். ஒரு 1.5 சென்ட் லேண்டில் நல்லா காம்பேக்டாக எப்படி கட்டணும் நல்லா பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. இது வந்து கிச்சனுங்க. இது 6க்கு 8ங்கிற அளவுலேங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. செல்ஃபுகளுமே வச்சுங்க கிரானைட்டில் வச்சுங்க. 4க்கு 2 டைல்ஸ் ஒட்டிங்க. பக்காவாக பண்ணிக்கிறாங்க. பூரா பட்டி பார்த்து பெயிண்டிங்கும் பண்ணியிருக்காங்க. இது வந்து பெட்ரூமுங்க. பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவுலைங்க. நல்ல பெரிய சைஸ் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. செல்ஃப் வச்சுங்க. மேலே வந்துங்க லாஃப்ட் கொடுத்து பக்காவாக பண்ணிக்கிறாங்க. இந்த பாத்ரூம் பார்த்திங்கன்னா 4க்கு 5ங்கிற அளவுலைங்க. வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடும். இது வந்து பூஜை ரூமுங்க. 3க்கு 4ங்கிற அளவில் வந்துடுதுங்க. இது நல்ல பெரிய சைஸ் பூஜை ரூமாக இருக்குது. வாங்க வெளியில் போய் பார்ப்போம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, கணக்கம்பாளையங்க. கணக்கம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து இந்தியன் டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க அவுட்ரு பாத்ரூமு.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.